ஓம் நம சிவாய. இந்த வீடியோவில் தசா புத்தி பலன்கள் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ஜாதகத்தை பாருங்கள். இந்த ஜாதகத்துக்கு உரியவர் மூன்று மாநில காவல்துறையால் தேடப்பட்டு வந்து பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இறந்துட்டார். இவர் இறக்கிறதுக்கு காரணமாக இருந்த கிரக சூழ்நிலை என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் பார்க்கலாம். இந்த ஜாதகர் பிறந்தது கும்ப லக்னம். இறந்த தேதி அன்னைக்கு இவருக்கு நடந்துக்கிட்டு இருந்த திசை சனி திசை. ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், சனி திசை என்பது பத்தொன்பது ஆண்டுகளுக்கு நடக்கும் அப்படின்னு. எப்போருந்து எப்போ வரைக்கும்னு பாருங்கள். ஆரம்ப தேதி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி மூணில் இருந்து ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் அதற்கான காலம். இந்த சனி எந்த வீடுகளுக்கு அதிபதினு பார்த்தா லக்னத்துக்கும் லக்னத்திலிருந்து கிளாக் வைஸில் எண்ணி வந்தீங்கன்னா பன்னெண்டாம் வீடான மகரத்திற்கும் அதிபதி. எந்த வீட்டில் இருக்காரு அப்படின்னா லக்னத்திலிருந்து எட்டாம் வீடான கன்னியில் இருக்கிறார். இதைத்தான் சைடில் தெரிகிற சின்ன பாக்ஸில் ஒன்று கமா பன்னெண்டு கமா எட்டுன்னு காட்டியிருக்கேன். ஒன்று கமா பன்னெண்டு கமா எட்டினுடைய பொருள் என்ன அப்படின்னா ஒன்றாம் வீட்டிற்கும் பன்னிரெண்டாம் வீட்டிற்கும் உரிய சனி பகவான் எட்டாம் வீட்டில் இருக்காரு அப்படின்னு அர்த்தம். சரி, திசை நடத்துகிற சனி எந்த நட்சத்திரத்தில் இருக்காரு? கிரக பாதசாரத்தில் பாருங்க, சிவப்பு கோடு போட்டு அண்டர்லைன் பண்ணியிருக்கேன். சனி அஸ்தம் நாலாம் பாதம்னு சொல்லி, அதாவது சனி அஸ்தம் அப்படிங்கிற நட்சத்திரத்தில் இருக்குன்னு பொருள். அஸ்தம் என்பது சந்திரனுடைய நட்சத்திரம். அந்த சந்திரன் கும்ப லக்னத்திற்கு ஆறாம் வீட்டுக்கு அதிபதி எட்டாம் வீட்டில் இருக்கிறார். அதைத்தான் ஆறு கமா எட்டுன்னு காட்டியிருக்கேன். இவர் இறந்த தேதி பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி நாலு. அந்த தேதி என்ன புத்தியில் வருதுன்னு பார்த்தா சனி திசையினுடைய சனி புத்தி காலத்திலேயே வந்திருக்கு. அதாவது தன் திசை தன் புத்தி காலத்திலேயே வந்திருக்கு. அப்போது தசை ஒன்று பன்னெண்டுக்கு அதிபதியாக இருந்து எட்டாம் வீட்டில் இருக்கிறார். ஒன்று என்பது ஜாதகர், பன்னெண்டு என்பது விரயம், எட்டு என்பது ஆயுள். இப்படி ஒன்று கமா பன்னெண்டு கமா எட்டுன்னு வந்து அந்த சனி பகவான் அமர்ந்த நட்சத்திர அதிபதி ஆறு கமா எட்டுங்கிறத இண்டிகேட் பண்ணுது. இது போல ஆறு எட்டு பன்னெண்டு ஒன்று இப்படி வந்ததுன்னா ஆறு எட்டு பன்னெண்டு என்பது துர்ஸ்தானங்கள். ஒரு தசை இது போல ஒரே நேரத்தில் ஆறாம் இடம் எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடத்தை இண்டிகேட் பண்ணி தசாநாதன் அமர்ந்த நட்சத்திரம் மீண்டும் எட்டாம் இடத்தை இண்டிகேட் பண்ணிச்சுன்னா அது ஜாதகருக்கு நேரம் சரியில்லை அப்படின்னு பொருள்.
இந்த காலகட்டத்தில் உயிருக்கு ஆபத்து வரலாம், அல்லது கோர்ட்டுக்கு போகிற மாதிரியான சூழ்நிலை வரலாம், அல்லது ஆப்ரேஷன் தியேட்டருக்கு போகிற மாதிரியான சந்தர்ப்பம் வரலாம், அல்லது சிறைக்கு செல்லக்கூடிய சூழ்நிலை வரும். இதில் ஏதேனும் ஒன்று உறுதியாக நடக்கும் என்பது இந்த ஜாதகத்திலிருந்து நாம் தெரிஞ்சுக்கிறோம். இதுபோல் அடுத்த வீடியோவில் ஒரு திசாபுத்தி கணக்கு எப்படி எடுக்கிறங்கிறத பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.